அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாள் எப்படி இருக்கும்னா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வானவர்களை வந்து அழைச்சி என்ன செய்வான்னா, நரகத்தில் இருக்கக்கூடிய இந்த நரகவாசிகளை நீங்கள் இழுத்துட்டு வாங்க. குதூஹு ஃப உல்லுஹு சும்ம ஜஹீம வ சல்லுஹு சும்ம ஃபி சில்சிலத்தின் தர ஊஹ சப ஊன திரான் ஃபஸ்லுஹு ஃப இன்னஹு கானலா யுக்மினு பில்லாஹில் அலீம். அவன் இந்த உலகத்தில் இருக்கும்போது மகத்தான அல்லாவை நம்பாதவனாக இருந்தான். இன்னும் வந்து வானவர்கள் வந்து 70 முழம் கொண்ட அந்த வானவர்கள் வந்து அந்த அடியானை இழுத்துட்டு வருவாங்க. அந்த மனிதன் வந்து கத்துவான், யாழை தண்ணி கத்தம் துளி ஹயாத்தி, என்னுடைய வாழ்நாளை நான் முற்படுத்தி இருக்கக்கூடாதா, மண்ணாக மண்ணாக ஆகியிருக்கக்கூடாதா என்று அந்த மனிதன் வந்து புலம்புவான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிக அதிகமாக நல்ல அமல்களை செய்து அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்திற்கு அனைவரும் செல்ல வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்யட்டும். இந்த உலகத்தில் இருக்கும்போது அதிக அதிகமான அமல்களை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.